வணக்கம். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவிற்கு சென்றதில் இருந்து தற்பொழுது வரை திமுகவில் கடுமையான பிரச்சனைகள் தான் வந்து கொண்டிருக்கிறது. சமாளிக்க முடியாமல் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தோல்வி அடைந்து விட்டார் என்றே கூறலாம். எதை வைத்து நாம் பேசுகிறோம் என்றால், திமுகவின் மிக முக்கியமான கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் தற்பொழுது திமுகவிற்கு எதிராக போராட்டம் ஒன்றை நடத்த உள்ளதாகவும், அந்த போராட்டத்தில் அதிமுகவிற்கு அழைப்பையும் கொடுத்துள்ளது விடுதலை சிறுத்தைகள். இதனால் அமெரிக்காவில் இருந்த முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தலையில் மிகப்பெரிய ஒரு இடிவிழும் அளவிற்குத்தான் இந்த செய்தியை நம்மால் பார்க்க முடிகிறது. விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தமிழகத்தில் மது பானங்களை ஒழிப்பதற்கும் மதுபான கடைகளை மூட வேண்டும் என்பதற்கும் போராட்டத்தை நடத்த உள்ளார். இன்று செய்தியாளர்களிடம் பேசிய விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் கூறுவது என்னவென்றால், மது ஒழிப்பு மாநாட்டில் அதிமுக கலந்து கொள்ளலாம், மக்களின் பிரச்சனைக்காக சாதிவெறி மதவெறி சக்திகளை தவிர மற்ற எந்த கட்சிகளோடும் இணைந்து செயல்பட நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை அழுத்தம் திருத்தமாக கூறியுள்ளார். தற்பொழுது திமுகவில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் திமுகவில் இருந்து விலகி அதிமுகவிற்கு அழைப்பு கொடுப்பதாகத்தான் இதை நம்மால் பார்க்கவும் முடிகிறது. அதிமுக எந்த ஒரு வெற்றியையும் தற்பொழுது வரை ஏற்படுத்தவில்லை. கூட்டணிகள் பலமாக இல்லாத காரணத்தினால் அதிமுக தோல்வியடைந்து வருகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தொல் திருமாவளவன் அவர்கள் அதிமுகவிற்கு ஆதரவுகளை தெரிவிக்குமேயானால் 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு மோசமான சூழ்நிலை திமுகவிற்கு உருவாகும். அரசியல் களத்திலும் போட்டிகள் அதிகமாக வரத் தொடங்கும். தமிழக வெற்றிக் கழகம், அதிமுக, திமுக, நாம் தமிழர், பாஜக, பாட்டாளி மக்கள் போன்றவைகள் களத்தில் சந்திக்கப் போவது மிகப்பெரிய அளவில் ஒரு சவாலாகத்தான் பார்க்கக்கூடும். தற்பொழுது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வயது மூப்பின் காரணமாக அவரால் தமிழை கூட சரியாக பேச முடியாமல் இருக்கிறார். 2026இல் ஆட்சியை மீண்டும் கைப்பற்ற வேண்டும் என்றால் சரியான முறையில் கூட்டணிக்கு அனுசரிப்பு, அதாவது ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். திமுகவில் கூட்டணி கட்சிகளை ஓரம் கட்டி வருவதாகத்தான் தற்பொழுது கூட்டணி கட்சிகளுக்கிடையே கருத்து வேறுபாடு காரணமாக விலகுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் 2026இல் திமுக ஆட்சி நிச்சயமாக கலைக்கப்படும் என்ற தகவலை நம்மால் பார்க்க முடிகிறது.